ஓம் சரவணபவா.
பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் எல்லோருக்கும் பொதுவான ஒன்று பணம் பேசுகிறது. என்னை நீ காப்பாற்றினால் நான் உன்னை காப்பாற்றுவேன். என்னை நீ மறந்தால் நான் உன்னை மறந்து விடுவேன். என்னை நீ உதாசீனப்படுத்தினால் நீ உதாசீனப்படுவாய். அதனால் பயத்தை என்னிடம் வை, பக்தியை இறைவனிடம் வை. நான் இல்லாமல் உன்னால் இறைவனை வணங்கக்கூட நெருங்க முடியாது என்று சொல்கிறது. என்ன ஒரு வேடிக்கை! ஏனென்றால் இது கலியுகம். இயற்கையான குணங்கள் கொண்ட மருந்துகள் உண்டு, செயற்கை குணங்கள் கொண்ட மருந்துகள் உண்டு. இவை இரண்டும் மனித குலத்திற்கு நோய்களை போக்க செய்யப்படுகின்றன. இங்கு அதிக மருந்துகள் செயற்கை மருந்துகள் உபயோகப்படுத்தப்படுகின்றன. காரணம், நோய்கள் உடனே குணமாகின்றது என்பதற்காக. இயற்கை மருந்துகள் என்றால் அது ஏதோ மூதாதையர் பயன்படுத்தினார்கள் என்று நினைத்து விலகிவிடுகிறார்கள். இந்த அவசர காலத்தில் எல்லாமே அவசரமாக செல்கிறது, வாழும் வாழ்க்கையும் கூட. பெண் சக்தி இல்லாமல் ஆண் சக்தியால் இயங்க முடியாது. ஒவ்வொரு ஆண் சக்திக்கு பின்னும் ஒரு பெண் சக்தி செயல்பட்டால் மட்டுமே அந்த குடும்பம் உச்ச நிலைக்கு சென்றிருக்கும். பெண் சக்தியை அடிமையாக நடத்தும் குடும்பத்தில் போராட்டமே மிச்சம். அதனால்தான் புராணங்கள் கூறுவது சக்தி இல்லாமல் சிவம் இல்லை என்று. நமக்கு சக்தியாக இருந்து ஒவ்வொரு ஆணுக்கும் துணையாய் முதலில் அன்னையாகவும் பிறகு மனைவியாகவும் அதன் பிறகு மகளாகவும் இருந்து செயல்படுகிறது. ஓம்.
தந்தையும் நீ சிந்தாகுலம் மானவை தீர்த்து எனையாள் கந்தா எனையாள் கந்த கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா உமையாள் மைந்தா குமரா குமரா மறை நாயகனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
குறைவில்லை
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே.
போற்றி போற்றி பசுமனை வேலாயுதா போற்றி போற்றி. தேவாரம் முரளை பாடுக.
திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருவமை கோலமிகு கரியது செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்தனை கடம்பனை கார்மயில் வாகனனை சாம்புனை போது உன்னை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே. உன்னையன்றி ஒருவரையும் நம்புகிறேன், பின்னே ஒருவரையான் பின் செல்லேன். பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவனை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் நடந்தோர் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுதை நனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் வாழ்க, யானை அடங்கு வாழ்க, மாநிலா வழி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரிய.
கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தாவும் கருணையன்றோ. நாம் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலாவும் அருளாலன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உன்னை திரிந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. ஆசை எனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா, மோகமெனும் தீச்சுழலில் முங்கிவிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா.